அனைவருக்கும் வணக்கம். Vainatheyaவின் கதை நேரம். நா. parthasarathyயின் manipallavam தோரணவாயில், அத்தியாயம் 1. இந்திர விழா. பூம்புகார் நகரம் புதுவிழா கோலம் பூண்டு எழிலுடன் விளங்கியது. சித்திரை மாதத்தில் சிறப்பு வாய்ந்த சித்திரை நாள். வானத்தின் கீழ்மூலையில் வெண்மதி முழுநிலா விரித்து கொண்டிருந்தது. இந்திர விழா தொடங்குகிறது என்று வஜ்ரக்கோட்டத்து முரசம் ஒலி பரப்பிய போதே அந்த பேரூர் விழாவுக்கான புதுமை அழகுகளை புனைந்து கொள்ளத் தொடங்கிவிட்டது. விழாவுக்கான புத்துணர்வும் புது மகிழ்வும் பெற்றுவிட்டது. அடடா, அதோ காவிரி கடலோடு கலக்கும் காவிரி வாயிற் சங்கமத் துறையில்தான் எவ்வளவு பெருங்கூட்டம்! கடலுக்கு அது கரை. ஆனால் அந்த கரைக்கு கரையே இல்லாதது போல் மக்கள் திரண்டிருந்தனர். எத்தனை வித ஒலிகள், எத்தனை வித ஒலிகள், எத்தனை வகை மணங்கள்! ஆடவரும் பெண்டிரும் இளைஞரும் முதியவரும் சிறுவரும் சிறுமியருமாக அழகாகவும் நன்றாகவும் அணிந்தும் புனைந்தும் உடுத்தும் வந்திருந்தனர். நோக்குமிடம் எங்கும் நிருத்தகீத வாத்தியங்களின் இனிமை திகழ்ந்தது. இந்திர விழாவுக்காக எத்தனை விதமான கடைகள் காவிரி பூம்பட்டினத்தில் உண்டோ அவ்வளவும் கடற்கரைக்கு வந்திருந்தன. இன்ன இன்ன கடையில் விற்கப்படும் பொருள்கள் இவையிவை என்பதை அறிவிக்க ஏற்றிய பல நிறக் கொடிகள் வீசி பறந்து கொண்டிருந்தன. பூவும் சந்தனமும் கூவி கூவி விற்கும் மணம் நிறைந்த பகுதி. பொன்னும் மணியும் முத்தும் பவழமும் மின்னும் ஒளிமிகுந்த கடைகள். பிட்டு விற்கும் காழியர்களின் உணவுக் கடைகள். பட்டும் துகிலும் பகர்ந்து விற்கும் கடைகள். வெற்றிலை விற்கும் பாசவர்களின் கடைகள். கற்பூரம் முதலிய 5 வாசனைப் பொருள்களை விற்கும் வாசவர் கடைகள் எல்லாம் நிறைந்து கொடுப்போர் குரலும் கொள்வோர் குரலுமாக பேராரவாரம் மிகுந்து கடற்கரை கடற்கரையாகவே மாறியிருந்தது. செல்வ செழிப்பு மிக்க பட்டினப்பாக்கத்து மக்களும் மருவூர்ப்பாக்கத்து மக்களும் கழிக்கரைகளில் வசித்து வந்த யவனர்களும் எல்லோரும் கடற்கரையிலே கூடிவிட்டதனால் நகரமே வறுமை அடைந்து விட்டாற்போல் வெறுமை பெற்றிருந்தது. நாளங்காடி தெருவில் உள்ள பூத சதுக்கத்து காவற்பீடிகையில் மட்டும் பொங்கலிடுவோர் கூட்டம் ஓரளவு கூடியிருந்தது.
அது தவிர மற்றெல்லா கூட்டமும் கடற்கரையில்தான். அவ்வழகிய கடற்கரையின் ஒரு கோடியில் மற்போர் நடந்து கொண்டிருந்த இடத்தில் பரபரப்பு அதிகமாயிருந்தது. கூத்து, இசை, சமயவாதம் முதலியனவெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருந்த அரங்கங்களை விட மற்போர் அரங்கத்தில் ஆர்வம் காரணமாக ஆண்களும் பெண்களுமாக இளவயதினர் மிகுந்து கூடியிருந்தனர். முழுமதியின் ஒளிபரவும் வெண்மணற்பரப்பில் பலவகை கோலங்களை பாங்குறப் புனைந்து நின்றிருந்த பட்டினம்பாக்கத்து செல்வ நங்கையர் கந்தர்வர் உலகத்து அம்பையர் போல் காட்சியளித்தனர். எட்டி, காவிதி போன்ற பெரும் பட்டங்கள் பெற்ற மிக்க செல்வ குடும்பத்து இளநங்கையர் சிலர் பல்லக்குகளில் அமர்ந்தவாறே திரையை விலக்கி மற்போர்க் காட்சியை கண்டு கொண்டிருந்தனர். அவர்கள் செவ்விதழ்களில் இளநகை அரும்பிய போதெல்லாம் எதிர்ப்புறம் நின்றிருந்த பூம்புகார் இளைஞர்கள் உள்ளங்களில் உவகை மலர்ந்தது. பொன்னிறத்து பூங்கரங்களில் வளைகள் ஒலித்த போதெல்லாம் அங்கே கூடியிருந்த இளைஞர்கள் நினைவுகளில் அவ்வொலி எதிரொலித்தது. அவர்கள் மென் பாதங்களில் மாணிக்கப் பரல் பொதித்த சிலம்பு குலுங்கின போதெல்லாம் இளைஞர் தம் தோள்கள் பூரித்தன. அல்லிப்பூவின் வெள்ளை இதழில் கருணாவர்க்கனி உண்டாற்போல் அவர்கள் விழிகள் சுழன்ற போதெல்லாம் இளைஞர் எண்ணங்களும் சுழன்றன. மற்போரும் களத்தில் நடந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இவற்றையெல்லாம் அலட்சியம் செய்தவன் போல் ஒதுங்கி நின்று கொண்டிருந்த தீரன் ஒருவனும் அந்த கூட்டத்தில் இருந்தான். கூட்டத்தில் அவன் நின்ற இடம் தனியாய் தெரிந்தது. கைகளை கட்டியவாறு கம்பீரமாக நிமிர்ந்து நின்று கொண்டிருந்த அந்த அழகிய இளைஞன் பார்வையிலிருந்தும் நின்ற விதத்திலிருந்தும் தான் எதற்கும் அஞ்சாதவன், எதற்கும் கவலைப்படாதவன் என்று தன்னை பற்றி அனுமானம் செய்து கொள்ள வைத்தான். அவனுக்கு பணிந்து வணக்கம் செய்யக்கூடியவர்கள் போல் தோற்றமளித்த நாலைந்து விடலைத்தனமான இளைஞர்களும் அவனை சூழ்ந்து நின்றனர். செந்தழல் போல் அழகிய சிவப்பு நிறமும் முகமும் எழில் வடிந்த நாசியும் அழுத்தமான உதடுகளும் அவனுடைய தோற்றத்தை தனி கவர்ச்சி உடையதாக்கி காட்டின. அமைந்து அடங்கிய அழகு கட்டு நிறைந்த உடல், அளவான உயரம், மிகவும் களையான முகம் இவற்றால் எல்லோரும் தன்னை காணச் செய்து கொண்டு தான் எதையுமே காணாதது போல் மற்போரை மட்டும் கவனித்து கொண்டு நின்றான் அந்த இளைஞன். இணையற்ற அழகுக்கு சரிசமமாக அவனுடைய விழிகளின் கூரிய பார்வையில் அஞ்சாமையின் சாயல் அழுத்தமாக தெரிந்தது. இவன் நம் பக்கம் சற்றே விழி சாய்த்து பார்க்க மாட்டானா என்று முறுவலுக்கும் வளையொலிக்கும் சொந்தக்காரர்கள் ஏங்க, எதற்குமே தான் ஏங்காதவன் போல் மற்போரில் கவனமாக நின்றிருந்தான் அந்த இளைஞன்.
ஏக்கங்களை பலருக்கு உண்டாக்கிக் கொண்டு நிற்கிறோம் என்பதையே உணராதவன் போல் தான் சிறிதும் ஏங்காமல் நின்றான். ஆசைகளுக்கு ஆசைப்படுகிற அழகாகத் தெரியவில்லை அது. ஆசைகளையே ஆசைப்பட வைக்கிற அழகாகத் தோன்றியது. அவ்வளவிற்கும் ஆடம்பரமான அலங்காரங்கள் எதுவும் அவனிடம் காட்சியளிக்கவில்லை. முத்தும் மணியும் பட்டும் புனைவுமாக செல்வத் திமிரை காட்டிக்கொண்டு நின்ற பட்டினப்பாக்கத்து இளைஞர்களின் தோற்றத்திலிருந்து வேறுபட்டு எளிமையாக தோன்றினான் அவன். அவனை சுற்றி சீடர்கள் போல் நின்ற இளைஞர்கள் இடையிடையே மற்போர் பற்றி உணர்ச்சி வசப்பட்டு அவனிடம் ஏதோ கூறிய போதெல்லாம் சிறிது பொறுத்திருங்கள் என்று பதறாமல் மெல்ல கூறினானே தவிர அவன் உணர்ச்சி வசப்படவில்லை. ஆனால் மற்போரை நன்கு கூர்ந்து கவனித்து வந்தான். மற்போரை உற்சாகப்படுத்தி நடுநடுவே கூட்டத்தினர் ஆரவார குரல் எழுப்பிய போது அதிலும் அவன் கலந்து கொள்ளவில்லை. அலட்சியமான மென்னகை மட்டும் அவனது சிவந்த இதழ்களில் ஓடி மறைந்தது. மிகவும் வலிமை வாய்ந்த யவனமல்லன் ஒருவன் களத்தில் வெற்றியோடு போர் புரிந்து கொண்டிருந்தான். போர் தொடங்கியதிலிருந்து தொடர்ந்து அவனே வென்று கொண்டிருந்தான். அதே களத்தில் 3 தமிழ் மல்லர்களையும் நாகர் இனத்தை சேர்ந்த 2 மல்லர்களையும் தோற்கச் செய்து அந்த வெற்றி ஆணவத்தில் மேலும் அறை கூவி ஆட்களை அழைத்து கொண்டிருந்தான் யவன மல்லன். அவனுடைய முகத்திலும் தோள்களிலும் வெற்றி வெறி துடித்தது. செருக்கின் சாயல் தெளிவாய் தெரிந்தது. காரணம், அவனால் தோல்வி அடைந்த 3 தமிழ் மல்லர்களும் சோழ நாட்டிலே சிறந்த மற்போர் வீரர்கள் என பெயர் பெற்றவர்கள். வெற்றியில் பெருமிதம்தான் இருக்கிறது. ஆனால் வல்லவர்களை வெல்லுவதில் பெருமிதத்தை காட்டிலும் இன்னதென்று கூற இயலாததொரு பேருணர்வு இருக்கிறது. அந்த பேருணர்வில் திளைத்த யவனமல்லன் அறைகூவல் என்ற பேரில் என்னென்னவோ பேசினான். சோழ நாட்டு ஆண்மையையே குறைத்து கூறுகிற அளவு அவனிடமிருந்து சொற்கள் வெளிப்பட்டன. அவனுடைய அறைகூவலில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் இனத்து ஆண்மை இகழப்படுவதை உணராமலோ அல்லது உணர்ந்தும் வேறு வழியின்றியோ கூடியிருந்த பட்டினப்பாக்கத்து செல்வர்களும் குலுங்க குலுங்க நகைத்து கொண்டிருந்தனர். அப்படி களித்து கொண்டிருந்த நேரத்தில்தான் கணீரென்று ஒலி முழங்கி நகைப்புக்களை அடக்கி மேலெழுந்தது அந்த கம்பீரமான ஆண்மை குரல்.
பிதற்றாதே, நிறுத்து! பாய்கின்ற புலிபோல் திரும்பி இந்த இரண்டு சொற்களுக்கும் உரியவன் யாரென்று காண கண்களை சுழற்றினான் யவனமல்லன். அவனுடைய விழிகள் மட்டுமா சுழன்றன? அல்ல. அங்கே கூடியிருந்த வேல்விழி நங்கையர்கள், நாகரிக நம்பியர்கள் அனைவர் பார்வையும் இந்த துணிவான சொற்களை பிறப்பித்தவனை தேடி விரைந்தன, ஆவலோடு பாய்ந்தன. அவன்தான். அந்த அழகிய இளைஞன் இயல்பாக சிவந்த தன் முகமே மேலும் சிவக்க நின்றான். அவனுடைய வனப்பு வாய்ந்த கூர்விழிகளில் துணிவின் ஒளி துள்ளியது. தோளோடு போர்த்தியிருந்த ஒரு பழைய பட்டு போர்வையை விலக்கி சற்றே கிழிந்த மேல் அங்கியையும் கழற்றிவிட்டு கட்டமைந்த செம்பொன் மேனி சுடர் விரிக்க அவன் முன் வந்தான். அப்போது அவனுடைய தோள்களில் எத்தனை நூறு வேல்விழிகள் தேய்த்திருக்கும் என்று அளவிட்டு உரைப்பதற்கு இல்லை. அந்த ஒரு வினாடி வேல்விழி நங்கையர் அனைவரும் கண்கள் பெற்ற பயனை போற்றியிருப்பார்கள். பெண்களாக பிறந்ததற்காகவும் நிச்சயமாக பெருமை கொண்டிருப்பார்கள். யவனமல்லனை நோக்கி வீரநடை பயின்ற அவனை, இளங்குமரா, நிதானம், அவன் முரடன் என்று அருகில் நின்ற இளைஞர்களில் ஒருவன் எச்சரிக்கை செய்து கூவியதிலிருந்து அவன் பெயர் இளங்குமரன் என்பது அங்கிருந்தவர்களுக்கு தெரிந்தது. அவன் முகத்துக்கும் தோளுக்கும் பரந்த மார்புக்கும் தன் நெஞ்சையும் நினைவுகளையும் தோற்க கொடுத்த பட்டினப்பாக்கத்து பெருஞ்செல்வ மகள் ஒருத்தி பல்லக்கிலிருந்தவாறே அந்த பெயரை இதழ்கள் பிரிய மெல்ல சொல்லி பார்த்து கொண்டாள். அவள் இதழ் எல்லையில் அப்போது இளநகை விளையாடியது. நெற்றியிலும் கருநீல நெடுங்கண்களிலும் மாம்பழக் கன்னங்களிலும் நாணம் விளையாடியது. நெஞ்சில் பரவசம் விளையாடிக் கொண்டிருந்தது. வசந்தமாலை, எவ்வளவு அழகான பெயர் இது! நீ கேட்டாயல்லவா என்று பல்லக்கில் எதிரேயிருந்த தோழியை வினவினாள் அந்த செல்வ மகள். தோழி பொருள் நிறைந்த நகை புரிந்தாள். இதற்குள் களத்தில் அந்த இளைஞனும் யவன மல்லனும் கை கலந்து போர் தொடங்கியதால் எழுந்த ஆரவாரம் அவர்கள் கவனத்தை கவரவே அவர்களும் களத்தில் கவனம் செலுத்தலாயினர். இவ்வளவு திறமையாக மற்போர் செய்யத் தெரிந்தவனா இதுவரை ஒன்றும் தெரியாதவனைப் போல் நின்று கொண்டிருந்தான் என்று கூடியிருந்தவர்களை வியக்கச் செய்தது இளங்குமரன் என்று அழைக்கப்பட்ட அந்த இளைஞனின் வன்மை. மின்னல் பாய்வது போல் தன் பொன்னிறக் கரங்களை நீட்டிக்கொண்டு அவன் பாய்ந்து தாக்கிய போதெல்லாம் யவனமல்லனுக்கு விழி பிதுங்கியது. இளங்குமரனை உற்சாகமூட்டி அவனுடன் இருந்த இளைஞர்கள் கைகளை ஆட்டியவாறே ஆரவாரம் செய்து கூவினர். இந்த சமயத்தில் சித்திர பல்லக்கிலிருந்து பாக்கத்து இளநங்கை தன் தோழி வசந்த மாலையை நோக்கி இனிய குரலில் யவனமல்லனை திணறச் செய்யும் அவன் புகழை வாய் ஓயாமல் கூறிக்கொண்டிருந்தாள். நீங்கள் எதையுமே அதிகமாக புகழும் வழக்கமில்லையே, இன்றைக்கு ஏனோ இப்படி என்று தொடங்கிய அவள் தோழி வசந்தமாலை சொற்களில் சொல்ல ஆரம்பித்ததை சொற்களால் முடிக்காமல் தன் நளினச் சிரிப்பில் முடித்து நிறுத்தினாள். களத்தில் மற்போர் விறுவிறுப்பான நிலையை அடைந்திருந்தது. இருவரில் வெற்றி யாருக்கு என்று முடிவு தெரிய வேண்டிய சமயம் நெருங்கிக் கொண்டிருந்தது. எல்லோருடைய உள்ளமும் அந்த வினாடியை ஆவலோடு எதிர்கொள்ள தவித்துக் கொண்டிருந்தது. இன்னாரென்று தெரியாமல், இன்ன காரணம் என்று விளங்காமல் எல்லோருடைய மனதிலும் அனுதாபத்தை பெற்று கொண்டிருந்த அந்த தமிழ் இளைஞனை வெல்ல வேண்டும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். அவன் தோற்றால் அத்தனை பேருடைய உள்ளமும் தோற்றுவிடும் போல் இருந்தது. களத்தில் அவனுடைய கவர்ச்சி வளரும் விழிகளில் சோர்வு தெரிந்த போதெல்லாம் காண்போர் விழிகளில் பதறி அஞ்சும் நிலை தெரிந்தது. பொன்வார்த்து வடித்து அளவாய் அழகாய் திரண்டாற் போன்ற அவன் தோள்கள் துவண்ட போதெல்லாம் சித்திர பல்லக்கிலிருந்த எட்டிக்குமரன் வீட்டு பெருஞ்செல்விக்கு தன் நெஞ்சமே துவண்டு போய்விட்டது. இறுதியாக எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வினாடியும் வந்தது. வேரற்று சாயும் அடிமரம் போல் யவனமல்லன் விழி பிதுங்கி மணற்பரப்பில் சாய்ந்தான். இளங்குமரன் வென்றான். வெற்றி மகிழ்ச்சியில் கூட்டம் அடங்காத ஆரவாரம் செய்தது. அவனுடைய நண்பர்களோ களத்துக்குள் ஓடி வந்து அவனை அப்படியே மேலே தூக்கிவிட்டனர். இந்திர விழாவுக்காக அங்கே வந்திருந்த மலர்க்கடையிலிருந்து முல்லை மாலை ஒன்றை வாங்கி கொணர்ந்து அவன் கழுத்தில் சூட்டினான் உடனிருந்த நண்பர்களில் ஒருவன். வெற்றி களிப்போடு அவன் அழகு திகழ சிரித்து கொண்டு நின்றபோது மலர்ந்த மார்பில் அலர்ந்து நெளிந்த முல்லை மாலையும் சேர்ந்து கொண்டு சிரிப்பது போல் தோன்றியது. அந்த சிரிப்பையும் வெற்றியையும் கூட்டத்திலிருந்த சில யவனர்கள் மட்டும் அவ்வளவாக விரும்பவில்லை போல தோன்றியது. அங்கே கூடியிருந்த கூட்டம் சிறிது கலைந்து போவதற்கு வழி ஏற்பட்டபோது அவனும் அவனுடைய நண்பர்களும் மணற்பரப்பில் நடக்கத் தொடங்கினர். அப்போது வழியை மறிப்பது போல் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது அந்த சித்திர பல்லக்கு. நுண்ணிய பூ வேலைப்பாடுகள் அமைந்த பல்லக்கின் ஓவியத்திரை விலகியது. வளைகள் குலுங்கும் செந்நிற முன்கை ஒன்று நீண்டது. அந்த கையின் மெல்லிய நீண்ட காந்தள் விரல்களில் பேரொளி நிறைந்தும் விலை வரம்பற்றதும் நவமணிகளால் தொகுக்கப்பட்டதுமான மணிமாலை ஒன்று இலங்கியது. அந்த மாலை ஏந்திய செந்தாமரை பூங்கரம் இளங்குமரனுடைய முகத்திற்கு முன் நீண்டபோது அவன் ஒன்றும் புரியாது திகைத்தான்.
நிமிர்ந்து பார்த்தபோது பல்லக்கினுள்ளிருந்து அந்த இளநங்கை முகத்திலும் கண்களிலும் இதழ்களிலும் எங்கும் சிரிப்பின் மலர்ச்சி தோன்ற எட்டி பார்த்தாள். பல்லக்கின் உள்ளிருந்து பரவிய நறுமணங்களினாலும் திடீரென்று ஏற்பட்ட அந்த சந்திப்பினாலும் சற்றே தயங்கி நின்றான் இளங்குமரன். சொல்லை குழைத்து உணர்வு தோய்த்த மெல் இனிமை குரலில் அவள் கூறலானாள். இந்த பரிசை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். எதற்காகவோ? பெரு வீரமும் வெற்றியும் உடையவர்களை பரிசளித்து போற்றும் பெருமையை அடையும் உரிமை இந்த பூம்புகார் நகரத்தில் ஒவ்வொருவருக்கும் உண்டு. எல்லோருக்கும் மகிழ்ச்சி தருகிற இந்திர விழா காலத்தில் இப்படி பரிசளிக்கும் வாய்ப்பு ஒன்று எனக்கு கிடைத்ததற்காக நான் பெருமைப்படுகிறேன். சற்றும் தயங்காமல் துணிவாக இவ்வாறு மறுமொழி கூறிய அந்த எழிலரசியின் வதனத்தை சில வினாடிகள் இமையாது நோக்கினான் இளங்குமரன். அவள் இன்னும் நன்றாக, இன்னும் அழகாக, இன்னும் நிறைவாக நகைத்து கொண்டே மணிமாலையை அவனுக்கு மிக அருகில் நீட்டினாள். அந்த துணிவும் செல்வ செழிப்பும் அவன் மனதுக்கு புதுமையான அனுபவத்தை அளித்தன. பல்லக்கிலிருந்த அடையாளங்கள் அவள் எட்டிப்பட்டம் பெற்ற பெருங்குடியை சேர்ந்தவள் என்பதை அவன் உய்த்துணர இடமளித்தன. பதில் ஒன்றும் கூறாமல் மெல்ல நகைத்தான் இளங்குமரன். அந்த நகைப்பில் எதையோ சாதாரணமாக மதித்து ஒதுக்குகிறார் போன்ற அலட்சியத்தின் சாயல்தான் அதிகம் இருந்தது. அவன் நண்பர்கள் அமைதியாக நின்று கவனித்துக் கொண்டிருந்தார்கள். இளங்குமரன் அதே குறும்பு நகையோடு கேட்டான். அம்மணி, எனக்கு ஒரு சிறு சந்தேகம். என்ன சந்தேகமா? இதை எனக்கு கொடுத்து விடுவதனால் நீங்கள் பெருமைப்பட இடமிருக்கிறது. ஆனால் இதை உங்களிடம் இருந்து வாங்கிக் கொள்வதனால் நான் பெருமைப்பட்டு கொள்ள சிறிதாவது இடம் இருக்கிறதா என்பதுதான் என் சந்தேகம் என்று நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையாக நிறுத்தி இளங்குமரன் கேட்டபோது அவள் மருண்டாள். அவளுடைய மலர் விழிகள் வியந்தது போல் அகன்றன. வாங்கிக் கொள்ளுங்கள் ஐயா, எங்கள் தலைவி நீங்கள் மற்போர் செய்தபோது காட்டிய ஆர்வத்தை கண்டு நானே வியப்படைந்து விட்டேன். எழிலரசிக்கு எதிரே தோழி போன்ற தோற்றத்தோடு வீற்றிருந்த மற்றொரு பெண் இளங்குமரனை நோக்கி இவ்வாறு பரிந்து கூறினாள். இதை கேட்டு இன்னும் பெரிதாக நகைத்தான் இளங்குமரன். அவள் முகம் அந்த நகைப்பொலியால் சுருங்கி சிரித்தது போல் சாயல் மாறியது. உடனே வசந்தமாலை, 10 நூறாயிரம் பொன் பெருமானமுள்ள மணிமாலையை பரிசு கொடுப்பதற்காக நாம் பெருமைப்படுவது பெரிதில்லையாம். இவர் பெருமைப்படுவதற்கு இதில் இடமிருக்கிறதா என்று சிந்திக்கிறாராம் என்று அவள் தோழியிடம் கூறுவது போல் அவனுக்கு கூறிய குறிப்புரையில் கடுமையும் இகழ்ச்சியும் கலந்திருப்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அவன் வதனத்தில் நகைக்குறிப்பு வறண்டது. ஆண்மையின் கம்பீரம் நிலவியது.
மன்னியுங்கள் அம்மணி, உங்கள் மணிமாலையின் பெருமானம் 10 100,000 பொன்னாய் இருக்கலாம், அதற்கு மேலும் இருக்கலாம். ஆனால் என்னுடைய வீரத்தின் பெருமானமாக அதை நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. கொள் என கொடுத்தல் உயர்ந்தது, கொள்ள மாட்டேன் என்று மறுப்பது அதைவிட உயர்ந்தது என்று பழைய நூல்களில் படித்திருப்பீர்கள். என்னை போல் ஆண்மையும் தன்மானமும் உள்ளவர்கள் பிறருடைய கைகளிலிருந்து அவசியமின்றி எதையும் பெற விரும்புவதில்லை. இந்த பெரிய நகரத்திலே இலஞ்சி மன்றத்திலும் உலக அருவியின் வாயிற்புறத்திலும் கூனும் குருடுமாக நொண்டியும் நோயுடம்புமாக ஆற்றலும் வசதியும் இல்லாத ஏழையர் எத்தனையோ பேர் பிச்சை பாத்திரங்களுடன் ஏங்கிக் கிடக்கிறார்கள். அப்படி கொடுப்பதானால் அவர்களுக்கு வாரி கொடுத்து பெருமை அடையுங்கள். வணக்கம், மீண்டும் உங்களுக்கு என் நன்றி. போய் வருகிறேன் என்று விரைவாக விலகி நடந்தான் இளங்குமரன். அவனை பின்பற்றி நடந்த நண்பர்களின் ஏளன நகையொலி அவள் செவியில் பாய்ந்தது. இளங்குமரனின் கழுத்தில் வெற்றி மாலையாக அசைந்த முல்லை மாலையின் நறுமணம் அவன் விரைவாக திரும்பி நடந்த திசையிலிருந்து பல்லக்கினுள் காற்றோடு கலந்து வந்து பறந்தது. ஆனால் அந்த மணத்தினால் அவளுடைய கோபத்தையும் ஏமாற்றத்தையும் ஆற்ற முடியவில்லை. பல்லக்கு தூக்கி நிற்பவர்களுக்கும் தோழிக்கும் முன்னிலையில் தன்னை எடுத்தெறிந்து பேசிவிட்டு போன அவன் செல்லும் திசை நோக்கி அவள் கண்கள் சீற்றத்தை புலப்படுத்தின. அவள் தன் கை விரல்களை மணிமாலையோடு சேர்த்து சொடுக்கினாள். அவளுடைய பவழ மெல் உதடுகள் ஒன்றை ஒன்று மெல்ல கவ்வின. வேகமாக நடந்த இளங்குமரன் சற்றே நின்று கேட்க முடிந்திருந்தால் அந்த பல்லக்கு அங்கிருந்து நகர்ந்தபோது வசந்தமாலை, இவனை அழகன் என்று மட்டும்தான் நினைத்தேன், முரடனாகவும் திமிர் பிடித்தவனாகவும் அல்லவா இருக்கிறான் என்று சீறி ஒலித்த செல்வ மகளின் கோபக்குரலை தானும் செவிமடுத்திருப்பான். ஆனால் அந்த சீற்றக் குரலில் சீற்றமே முழுமையாக இருந்ததா? இல்லை. கவனித்தால் சீற்றமும் சீற்றமற்ற இன்னும் ஏதோ ஒரு உணர்வும் கலந்து இருந்தது புலப்படும். அத்தியாயம் 2 அடுத்த பதிவில். நன்றி.